Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. Pongal பண்டிகை ரொம்பவே நெருங்கி வந்தாச்சு. வர்ற பொங்கலை ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பொங்கல் வச்சு நம்ம வரவேற்கலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இரும்பு சத்து அதிகமாக இருக்க பேரிச்சம்பழம் சேர்த்து ஒரு பொங்கல் தான் பேரிச்சம்பழ பொங்கல். சரி வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்கு போய் பார்க்கலாம். இந்த பேரிச்சம்பழ பொங்கல் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 1/4 கப்பு பாசிப்பருப்பு சேர்த்து இதை லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுப்பட்டது போதும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றி இது கூடவே 1 கப்பு நான் சீரக சம்பா அரிசி சேர்க்குறேன். நீங்கள் சாதாரண பச்சை அரிசி கூட சேர்த்துக்கலாம். கழுவி 1/4 மணி நேரம் ஊற வச்சுருவோம். இந்த பக்கம் ஒரு மிக்சி ஜாரில் 150 கிராம் நல்ல பழுத்த பேரிச்சம்பழம் சேர்த்துட்டு கூடவே 1/4 கப்பு பால் சேர்த்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்து இதையும் தனியாக வச்சுருவோம். இன்னொரு மிக்சி ஜாரில் 1 கப்பு துருவின தேங்காய் சேர்த்துட்டு இதை 3 முறை நம்ம அரைச்சி பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். முதல் பால் தனியாக இருக்கட்டும், ரெண்டாவது மூணாவது பால் தனியாக இருக்கட்டும். இதை அப்படியே வச்சுட்டு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஊறின அரிசி பருப்பை குக்கரில் சேர்த்தாச்சு. கூடவே இந்த ரெண்டாம் பால் மூணாம் பால் சேர்த்து ஆர்டினரி வாட்டர் 1 கப்பு சேர்த்து மொத்தமாக 3 கப்பு சேர்த்துருக்கேன். உப்பு 1/4 ஸ்பூனுக்கு குறைவாக சேர்த்து ஒரு முறை கலந்துட்டு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துருவோம். இது ஒரு பக்கம் நல்லா வெந்து வரட்டும். இந்த பக்கம் வெல்லம் காய்ச்சி கரைச்சி எடுத்துக்கலாம். 1 கப்பு துருவின வெல்லம் சேர்த்து கூடவே 3/4 கப்பு தண்ணியும் சேர்த்து இதை நல்லா கரைச்சி எடுத்துருவோம். இனிப்பு அளவு இது கரெக்டாகவே இருக்குது. இன்னும் அதிகம் சேர்த்திங்கனாக்கா ரொம்பவே கரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த அளவு போதும். இப்போ இதை இறக்கி நம்ம ஒரு ஓரமாக வச்சுருவோம். இப்போ பேனில் 1 ஸ்பூன் நெய் விட்டுட்டு இதில் தேவையான அளவுக்கு முந்திரி சேர்த்து இது ஒரு நல்ல கலர் வர்ற வரைக்கும் அப்படி வறுத்து விட்டுருவோம். பாதி வறுப்பட்டதும் தேவையான அளவுக்கு திராட்சை சேர்த்து இன்னும் பாதாம்லாம் சீவி சேர்க்கறனாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ முந்திரியும் திராட்சையும் நல்லாவே வறுப்பட்டு வந்திருக்கு. இப்போ இதை தனியாக வச்சுக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கனாக்கா அரிசியும் பருப்பும் சூப்பராக வெந்து வந்திருக்கும். நல்லாவே வெந்து வந்திருக்கு. ஜல்லி கரண்டியை வச்சு நல்லா குழச்சி மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேரிச்சம்பழ பேஸ்ட்டும் அரைச்சி பால் பிழிஞ்சு வச்சுருக்க முதல் பாலும் 1 கப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலர் சூப்பராக வரும். பேரிச்சம்பழம் நல்லா பழுத்ததாக எடுத்திங்கன்னா தான் அது நல்ல ஒரு டார்க்கான கலரில் வரும். கலந்தாச்சு. இப்போ ஒரு வடிகட்டி வச்சு நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளை கரைசலையும் வடிகட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் வாங்குகிற வெல்லம் நல்லா சுத்தமாக இருக்குனாக்கா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக கூட அப்படியே கரைச்சி எடுத்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் இந்த பொங்கல் நல்ல தலை தலைன்னு இருக்கணும்னு நினச்சிங்கனாக்கா ஃபஸ்ட்டே நம்ம அந்த அரிசி பருப்பு வேக வைக்கும் போதே இன்னும் 1 கப்பு தண்ணியை எக்ஸ்ட்ரா சேர்த்து வேக வச்சிங்கனாக்கா அப்போவே இன்னும் நல்ல தலை தலைன்னு இருக்கும்.
நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் 1 ஸ்பூன் ஏலக்காய் தூள், ரொம்பவே குறைச்சலான பச்சை கற்பூரம் துருவி வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப குறைச்சலாக ஜாதிக்காயும் துருவி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துருவோம். இதில் நம்ம தேங்காய் பாலும் சேர்த்துருக்கோம். அதனால் நெய் ரொம்ப அதிகமாக சேர்க்கும்போது திகட்டிடும். அதனால் நான் கொஞ்சம் குறைச்சலாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் கலந்து விட்டுருவோம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு தள தளன்னு இருக்குன்னு. இது மற்ற அரிசியில் பண்ணும்போது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. சீரக சம்பாவில் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குது. சாதாரணமாகவே சீரக சம்பா அதனோட வாசனை ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இப்போ திரும்பவும் நெய் சேர்த்தாச்சு, கலந்து விட்டாச்சு, முந்திரி திராட்சையும் சேர்த்தாச்சு. இதோ பாருங்கள், நம்மளோட சூப்பரான நல்ல ஹெல்தியான பேரிச்சம்பழ பொங்கல் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு இனிப்பு பொங்கல்னாவே ரொம்ப பிடிக்கும். இன்னும் இந்த மாதிரி பேரிச்சம்பழமெல்லாம் சேர்த்து பண்ண பொங்கல்னால் கேட்கவே வேணாம், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வருஷா வருஷம் நம்ம ஒரே மாதிரி பொங்கல் தான் செய்து போர் அடித்து போயிருப்போம். இந்த பொங்கலுக்கு வித்தியாசமான இரும்பு சத்து நிறைஞ்ச இந்த பேரிச்சம்பழ பொங்கலை செய்து உங்கள் ஃபேமிலியோட கொண்டாடி சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. அனைத்து உறவுகளுக்கும் Sai Kirubas Kitchen சார்பாக அன்பான அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங்.